சமூக பொறுப்பை சரிவர நிறைவேற்றும் virakesari. 95வது அகவையை நிறைவு செய்யும் வீரகேசரிக்கு ஜனாதிபதி அனுர வாழ்த்து. சர்வதேச நீதி விசாரணைக்கு சோமரத்னவை தயார்படுத்துங்கள். வீரகேசரியை சான்றுபடுத்தி ஸ்ரீதரன் எம்பி சபையில் வலியுறுத்தல். அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று கேள்வி. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவி நீக்கம். பாராளுமன்ற பிரேரணை 177 பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றம். இலங்கையில் நிலத்துக்கு கீழேதான் உண்மைகள் பலவும் புதைக்கப்பட்டுள்ளன. சர்வதேச பொறிமுறை அவசியம் என்கிறார் சுமந்திரன். முன்னாள் எம்பிக்களின் பிள்ளைகள் கல்வி கற்க ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 195.7 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் தெரிவித்தார் பிரதி அமைச்சர் அருண கருணாதிலக. சமஷ்டி முறையிலான தீர்வை வலியுறுத்தி வாகரையில் கவன ஈர்ப்பு போராட்டம். அறுவடைக்கு தயாராகவிருந்த நெற்பயிர்களுக்கு விஷம் தெளிப்பு. கந்தளாயில் சம்பவம். சீனாவில் 7000 பேருக்கு சிக்குன்குனியா தொற்று. 103வது தேசிய மெய்வல்லுனர் சாம்பியன்ஷிப். அதிசிறந்த மெய்வல்லுநர்களாக தரங்க நதிஷா தெரிவு. புவிதரன் அமாஷா போட்டி சாதனைகள். கனிஷ்ட சாதனை படைத்தார் விகிர்தன். Diaspora Tamil organizations urge UN to propose strong international justice mechanism. Kamchatka's tremor, Pacific alerts and global lessons. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான வீரகேசரி நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk ஐ சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் வீரகேசரி, எங்கேயும் எப்பொழுதும்.